2-3 நாளா எங்க ஊர்ல சரியான வெயிலுங்க. நைட்டு கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது நல்லா வேர்த்து கொட்டிடும். அந்த வேர்வையோட வீட்டுக்கு போய் சாப்பிட்டு படுத்தோம்னா தூக்கம் வராது. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, நைட்டு போய் லைட்டா ஒரு குளியலை போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படி படுத்துன்னு வச்சுக்கோங்க, நல்ல தூக்கம் வரும். இதைத்தான் 2-3 நாளாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். லாஸ்ட் நைட் அப்படிதான் பண்ணேன். தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்தா கிளைமேட்டே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. சரியான மழை, கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் நல்லா மழை பெஞ்சுது. பலமா இல்லை, அப்படியே சிலு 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 சிலுன்னு மழை பெஞ்சுது. அப்படியே கிளைமேட்டை சேஞ்ச் பண்ணிடுச்சு. செம்ம கூலா இருக்கு. ஸோ இந்த கூலுக்கு ஏதாவது ஒன்று சாப்பிடணுமே. நேற்று ரிலையன்ஸோட இந்த ஸ்மார்ட் பஜார் இருக்குல்ல, அங்கே லைட்டாக விசிட் பண்ணேன். அப்போ என் கண்ணில் தென்பட்டுச்சு, ஸ்பைசியாக ஏதாவது சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பைசி சிப்ஸ் வாங்கினாங்க. ஸோ கிளைமேட் வேற மோசமாக இருக்க, இதை சாப்பிட்டா கீழே சூடு பிடிச்சிடக்கூடாதுன்னு பயந்து போய் நான் என்ன பண்ணேன், வீட்டில் என்னோட பீரோல தூக்கி போட்டேன். அதுவும் வெளியே வைக்கலை. என் பொண்ணு பார்த்தான்னா ஆட்டையை போட்டுருவான்னு சொல்லிட்டு துணியை போட்டு மறைச்சிருந்தாங்க. நைட்டு வீட்டுக்கு போனால் இந்த சிப்ஸ் எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு என் பொண்ணு அடம் பிடிச்சிருக்கா. உடனே வீட்டில் உள்ளவங்க சொன்னாங்க, ஸோ அது வீடியோக்கு போடுறதுக்காக வச்சிருக்காரு, அதனால வீடியோலாம் போட்டு முடிச்ச உடனே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டாப்புல. அப்படியே பொத்துனாப்புல இன்னைக்கு காலைல சாப்பிட போகும்போது கொண்டு வந்துட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, உங்களுக்கு அதை அன்பாக்ஸ் பண்ணி காட்ட போறேன். ஏன்னா கிளைமேட்டும் செம சூப்பரா இருக்கா, இப்போ அதை சாப்பிட்டா ஒரு பிரச்சனையும் வராது. வழக்கமா எல்லாரும் சிப்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க, அதே மாதிரி நானும் சிப்ஸ் வாங்கணும் அப்படின்னு நோக்கத்தோட தான் போனேன். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கணும், டிஃப்ரெண்ட் ஃபிளேவரா இருக்கணும்னு சொல்லிட்டு என் கண்ணில் தென்பட்டது தான் உங்களுக்கு காட்டுறேன். இல்லை பாருங்க, இதுல 2X ஸ்பைசின்னு போட்டிருக்கா. அதுக்கப்புறம் பாருங்க கீழே எங்க போட்டிருக்கு, ஹாட் அண்ட் ஸ்பைசி கொரியன் ஸ்டைல்னு போட்டிருக்கு. உண்மையிலே 2X spicy தானா? அதுக்கப்புறம் அதுல ஹாட் அண்ட் ஸ்பைசி கொரியன் ஸ்டைல்னு போட்டிருக்காங்க. இந்த ரெண்டுமே இதுக்குள்ள இருக்குமா செக் பண்ணி பார்த்துடலாமா? விலைய நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். நல்லா ஏற உள்ள இறக்கிருக்காங்க, இறக்கி போட்டாங்க. ஏர் இல்லாம இருந்தா சிப்ஸ் நிக்காது. ஏன்னா இந்த மழை வெயில் அந்த மாதிரி இருக்கும்போது சிப்ஸு நமத்துரும். ஹாட் அண்ட் ஸ்பைசினாலே இதோட கவரை பாருங்களேன், black with red. Anyway try பண்ணி பார்த்துடலாமா? ட்ரை பண்ணி பார்க்கறதுக்கு நான் எடுத்த ஆயுதம் தான் டட்டடாங் கத்திரி. ஸோ இந்த கத்திரியை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா? அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். லைட்டாக அன்பாக்ஸ் பண்ணுவோம். அப்பா ஸ்பைசி ஸ்மெல் எப்பவுமே நல்லா மூக்க தொலைக்குதே. முழுமையாக கட் பண்ணிடுவோமா? கட் பண்ணியாச்சு. நீங்களும் பாருங்களேன் எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? ரெட்டா இருக்கா? செம ரெட்டா இருக்கு, பார்க்கவே பயமா இருக்கு. சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுல. ட்ரை பண்ணி பார்த்துருங்க. நிறைய இருக்கு. எத்தனை கிராம்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 53 கிராம் இதோட வெயிட். அதுக்கப்புறம் இதோட விலை பாருங்க, 30 ரூபா. ஒரு சிப்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துடலாமா?
ஏறுதுங்க, நல்லா ஏறுதுங்க, நல்லா ஏறுது. அதாவது இது காரம் இருக்கு. இதை கண்டினியூவா இது எல்லாத்தையும் சாப்பிட்டோம்னா உண்மையிலே hot and spicy Korean style தாங்க. இது எல்லாத்தையும் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. ஸ்டார்டிங்ல சாப்பிடும் போது ஒரு ஃபீலிங்கும் தெரியாது. சாப்பிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இறக்குன்னு வச்சுக்கோங்க, செம்ம ஹாட்டா இருக்கும். யூடியூப்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹாட்டஸ்ட் சிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. 150 ரூபாய் 200 ரூபாய்க்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. அதுல ஒரு 4 சிப்ஸ் தான் இருக்கும். அதை இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. இது 2x ஸ்பைசின்னு சொன்னாங்க, அந்த ஃபீலிங் இருக்கு. ஸோ இதே மாதிரி வேற ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு சஜஷன் பண்ணுங்க. மறுநாட்கள்ல அது சம்பந்தப்பட்ட வீடியோவை நம்ம சேனல்ல போஸ்ட் பண்றேன். இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிளாஸ்ல நல்ல தயிரை குடிச்சோம்னா ஒரு லெவல் ஆயிரும் நினைக்கிறேன். அந்த ஸ்பைசியை லெவல் பண்றதுக்கு கண்டிப்பா தயிரோ இல்லை ஐஸ்கிரீமோ ஏதோ ஒன்று சாப்பிட்டு லெவல் பண்ணிக்க வேண்டியதான். இது எல்லாத்தையும் என்னால் சாப்பிட முடியாது. பெரிய பொண்ணு இருக்கா, அவட்ட கொடுத்து இதை டெஸ்ட் பண்ணணும். அதை எப்படி ஃபீல் பண்ணுறான்னு தெரியல. எனிவே I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ, இன்ஃபர்மேஷன் வீடியோவும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃபுட்டை அன்பாக்சிங் பண்ண அவ்வளோதான். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். பாய். அன்டில் then உங்கள் சையத்.